மக்கள் விரோத ஆட்சியை மன்னராட்சி போன்று நடத்துற இவங்க, நமக்கு எதிராக இவங்க பண்ற செயல்கள் ஒன்னா ரெண்டாங்க. மாநாட்டுல ஆரம்பிச்சு அதுக்கப்புறமா நான் கலந்துகிட்ட அந்த புத்தக வெளியீட்டு விழா, நான் பறந்துரு போன அன்னைக்கு நம்மளோட 2ஆம் ஆண்டு துவக்க விழா அன்னைக்கெல்லாம் சிட்டிக்குள்ள எந்த ஹாலும் எந்த கல்யாண மண்டபம் கொடுத்துடக்கூடாதுன்னு அங்க போய் மகாபலிபுரத்துல போய் அந்த ஃபங்க்ஷனை பண்றோம். ஏன் இன்னைக்கு பொதுக்குழு வரைக்கும் எங்கெல்லாம் எப்படியெல்லாம் தடைகள்?
உனக்கு அனுமதி மறுத்திருந்தா நீ கோர்ட்டுக்கு போய் திமுக அரசு அம்பலப்படுத்த வேண்டியதானே. எந்த இடத்துலையும் அனுமதி மறுக்கல. இப்போ மாநாட்டுக்கு முன்னால, விக்கிரவாண்டி மாநாட்டுக்கு முன்னால என்னென்ன ஏற்பாடுகள் இருக்குன்னா, தண்ணி வச்சிருக்கணும், எத்தனை பேர் வரீங்க, எப்படி வரீங்க, போறீங்க அப்படின்னு கேட்டால் எங்கள் மீது இது எல்லாருக்கும் கேட்குற கேள்வி. இது மண்டபம் அப்படின்னா மண்டபத்துக்காரன் கொடுக்கலன்னா அதை கேளு, இல்லை எங்களுக்கு அனுமதி கொடுத்து மண்டபத்துக்காரனை மிரட்டிட்டாங்க அப்படின்னா கோர்ட்டுக்கு போ. எங்கேயுமே போகாம என்ன மிரட்டிட்டாங்க என்ன மிரட்டிட்டாங்கன்னாக்கா இதை யார் நம்புறது? யாரையும் யாரும் மிரட்டல.
அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், போக்குவரத்து தொழிலாளர்கள், மின்சார வாரிய ஊழியர்கள்னு தொழிலாளர்கள் பக்கமும் நாம கண்டிப்பா துணையா நிற்போம். ஏன்னா நாம எப்பவுமே உழைக்கிறவங்க பக்கம்தான்.
ஏன் நிறைவேற்றவில்லை, எப்படி நிறைவேற்ற முடியும், அதை வந்து நம்ம கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். நான் வந்து இந்த பட்ஜெட் இதை வந்து எடுத்து பார்த்தேன். 24 பட்ஜெட் இருக்கு இல்லையா, 24-25, அதில் நம்முடைய ரெவென்யூ ரெசிப்ட் இருக்குல்ல, வருவாய், அதில் அரசு ஊழியர் சேலரிக்கு 28% போகுது, பென்ஷனுக்கு 14% போகுது, கூட்டுங்க 42%.
42%.
இப்போ 42% இதற்கு போயிடுது. இப்போ இந்த கோரிக்கைப்படி ஓல்டு பென்ஷன் ஸ்கீமை வந்து அமல்படுத்தணும் அப்படின்னு சொன்னால் 22,000 கோடி ரூபா வேணும். உத்தேசமாக ஒரு கணக்கு போட்டு பார்த்ததில் அப்படி தெரியுது. நமக்கு ஒன்றிய அரசு கொடுக்குற இது இருக்கு இல்லையா, அது வந்து 15th finance commission சொன்னபடி அவங்களுடைய மொத்த ரெவன்யூ ரெசிப்டில் 41% கொடுக்கணும். ஆனால் அவங்க நமக்கு 31% தான் மொத்த மாநிலங்களுக்கு கொடுக்குறாங்க. தமிழ்நாடு கொடுக்குறது அதை விட குறைச்ச, அது வேற, 31 விழுக்காடு தான் கொடுக்குறாங்க. இது இல்லாமல் அப்படி பகிர்ந்து டெவல்யூஷன் தேவைப்படாத செஸ்ன்னு போட்டு எடுத்துக்கிறாங்க. இதை பற்றி நம்ம பிடிஆர், இவர் ஜெயரஞ்சன் சார் இவங்கெல்லாம் விரிவாக பேசியிருக்கிறாங்க. அதை அவங்க எடுத்துக்கிறாங்க. கிட்டத்தட்ட 9 லட்சம் 10 லட்சம் கோடி ரூபாயை அப்படி எடுத்துக்கொள்கிறார்கள். இப்போ ஃபினான்ஸ் கமிஷன் சொன்ன அந்த 41% அதையும் இந்த செஸ் என்ற மோசடியையும் தவிர்த்து அந்த 41 விழுக்காடை அவர்கள் கொடுத்தால் நமக்கு கிடைக்கக்கூடிய தொகை என்பது அடிஷனலாக ஒரு 16-17,000 கோடி ரூபாய் நமக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ நமக்கு கிடைக்கிற பணம், நம்ம கொடுக்குற பணம், எல்லாரும் சொல்வது 100 ரூபா நம்ம கொடுத்தா 29 ரூபா தராங்க. பீகார் வந்து 100 ரூபா கொடுத்தா 700 ரூபா கொடுக்குறாங்க அவங்களுக்கு. இப்போ இந்த பங்கீடை அவங்க வச்சுக்கிட்டு அதுலேயும் கொடுக்க ஒப்புக்கொண்ட தொகையில் வந்து நீ இந்தி திணிப்பை ஒத்துக்கல, அதனால 2000 லட்சம் கோடி ரூபா சமக்ர சிக்ஷா அபியான் ஒத்துக்கல, அதனால பணம் கொடுக்க மாட்டேன், இப்படியெல்லாம் சொல்லும்போது நாம் என்ன செய்வது? எப்படியா எங்களுக்கு கொடுங்க சொன்னீங்கல்ல, கொடுங்க அப்படி கேட்கலாமா? இப்போ இன்னைக்கு மன்ரேகா திட்டத்தில் வேலை பார்ப்பவர்கள் அதிக கல்வி அறிவு இல்லாத சாதாரண ஏழை மக்கள், அவங்க வந்து இதற்கு எதிராக போராட்டம் நடத்துறாங்க. நம்ம கொடுக்க மறுப்பது ஒன்றிய அரசு தான் என்று புரிந்து போராட்டம் நடத்துகிறார்கள். நமக்கு வரவேண்டிய வரி வருவாயை தடுக்கின்ற ஒன்றிய அரசு, மறுக்கின்ற ஒன்றிய அரசு, தமிழ்நாட்டு திட்டங்களை முடக்குகின்ற ஒன்றிய அரசு, இப்படி வந்து இந்த அரசு செய்யும் போது இப்போ இன்னைக்கு இப்போ திமுக இந்த ஏழை உழைப்பாளி மக்கள், கிராமப்புற மக்களை திரட்டி போராட்டம் நடத்துவது போல படித்த அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் அவங்க போராட்ட களத்துக்கு வரணுமா இல்லையா? மோடி அரசுக்கு எதிராக பேசணுமா இல்லையா? அப்போ இவர்கள் மட்டும் இல்லை, நீட்டு இந்தி திணிப்பு அப்படின்னா மாணவர்கள் இந்த போராட்ட களத்துக்கு வரணுமா இல்லையா? அப்போ இப்படி அவர்கள் களத்துக்கு வர வேண்டும். அதுக்கு பேர் தான் ரியல் பாலிடிக்ஸ். இப்போ அரசு ஊழியர்களுக்கு கொடுக்கல, நான் வந்தா தண்ணி எங்கேருந்து தருவேன், எங்கேருந்து கொடுப்பேன்னு கேட்குறேன். இப்போ இது ஒன்றும் ரகசியம் இல்லை. இப்போ இவங்க என்ன செய்யலாம், இவ்வளோ வருவாய் இதில் வந்து நீங்கள் எப்படி கொடுக்குறீங்க, நான் வந்தால் இப்படி கொடுப்பேன் அப்படின்னு சொல்லு, தெரிஞ்சுக்கலாம். சொல்லலாம் இல்லை, அது மாதிரி நான் வந்தால் இப்படி கொடுக்க முடியும், இதெல்லாம் தேவையில்லாதது, இதை நான் கொடுக்குறேன்னு சொல்லு. ஒன்றுமே இல்லாமல் நான் வந்தால் கொடுப்பேன், நான் வந்தால் கொடுப்பேன்னா நீ முந்தா நாள் வரைக்கும் அரசியல்னா என்னன்னு தெரியாது, ரோட்டுக்கே வந்தது கிடையாது, காம்பவுண்டை விட்டே வெளியே வந்தது கிடையாது, மக்கள் வாழ்க்கையை பற்றி உனக்கு ஒன்றும் தெரியாது. நீ நேராக முதல்வராக வந்து நாளைக்கு வந்தால் நீங்கள் கொடுப்பீங்கன்னா அப்போ நாங்கள்லாம் என்னன்னு எனக்கு ஒன்றும் புரியல.
என் கழக தோழர்களையும் என் நாட்டு மக்களையும் பார்க்கறதுக்கோ சந்திக்கிறதுக்கோ தடை போடுறதுக்கு நீங்க யாருங்க? தடையை மீறிய மக்களை பார்க்கணும்னு முடிவு பண்ணிட்டேன்னா போயே தீருவேன். அணை போட்டு ஆத்த வேணும்னா தடுக்கலாம், காத்த தடுக்க முடியாது. அதையும் மீறி தடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா சாதாரணமா இருக்கிற காத்து சூறாவளியா மாறும், ஏன் சக்தி மிக்க புயலா கூட மாறும்.
இந்த டயலாக் எல்லாம் இருக்கு, இத்து போனது. இதெல்லாம் உங்களை யாரும் தடுக்கலை. நீங்க வெளியே வரலைன்னா அதுக்கு யாரும் என்ன பண்ண முடியும்? vijay வீட்டு காம்பவுண்ட் வால் தான் அவரை தடுக்குது, வேற யாரும் தடுக்கல. அதை தாண்டி அவர் வர வேண்டியதானே. வாட்ச்மேனை கதவு திறக்க சொன்னா திறந்து விட போறாரு, வெளியே வர வேண்டியதுதான், வேற யாரும் தடுக்கல. அதனால திமுக நடுங்குது அப்படின்றதெல்லாம் ஒரு காமெடி. சீமான் கூட தான் சொல்றாரு, 26ல பாருன்னு சீமான் பேசல.
மாண்புமிகு திரு மோடிஜி அவர்களே, மாண்புமிகு திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே,
இது ரெண்டையும் சொன்னதுக்கே பயங்கரமா கைதட்டி புலகாங்கி தான் அடைஞ்சிட்டாங்க. இந்த பேரை எல்லாரும் போறோம் வரோம்னு டெய்லி சொல்லிட்டு இருக்கிறோம். என்ன ரீடேக் இல்லாம ஒரு 15 நிமிஷம் பேசியிருக்காரு. இப்போ திமுக எதுக்காக நடுங்கணும்? இப்போ இவர் வந்து திமுக தான் என் எதிரின்றாரு. யாரு? vijay. பிஜேபி எடப்பாடி சொல்லிட்டாரு திமுக தான் எங்க எதிரி.
தீய சக்தி திமுக அழிப்பதுதான்.
ஆமா ஆமா, பிஜேபி அதை ஏற்கனவே சொல்லிட்டாங்க, சீமானு அதை சொல்லிட்டாரு.
சசிகலா, டிடிவி தினகரன்.
ஆமா, இவ்வளவு பேரும் திமுக தான் எதிரி, திமுக தான் எதிரி அப்படின்னு சொன்னா யார் பெரிய ஆளுன்னு நீங்க சொல்லுங்க எனக்கு. இப்போ திமுகவை எதிர்த்து 4 முகாம்கள் இருக்குதுன்னாக்கா யார் ஜெயிப்பாங்கன்றதுக்கு ரொம்ப கஷ்டமான கணித புதிரா இது. திமுகவுக்கு எதிரான வாக்குகள் அப்படின்னு இருக்குது. அது வந்து இப்படி 4 முகாமா பிரிய போகுது, 4 தரப்பினர் வந்து இப்படி பேசிட்டு இருக்கிறாங்க அப்படின்னாக்கா திமுகவின் வெற்றி தீர்மானிக்கப்பட்டது அப்படின்னு தான் நான் புரிஞ்சுக்கிறேன். அப்ப இவரை பார்த்து திமுக பயப்படுகிறது அப்படின்றது ஒரு ஆறுதலுக்கு சொல்லிக்கலாம்.
நீங்க ஒழுங்கா ஆட்சி நடத்திருந்தீங்கன்னா பெண்கள் பாதுகாப்பு ஒழுங்கா இருந்திருக்கும், சட்டம் ஒழுங்கு சரியா இருந்திருக்கும். பச்சை புள்ளைங்க, படிக்கிற புள்ளைங்க, சின்ன பொண்ணுங்க, வீட்டுல இருக்கிற பொண்ணுங்க, வேலைக்கு போற பொண்ணுங்கன்னு இவங்க எல்லாருக்கும் நடக்கிற கொடுமைகளை சொல்ல முடியல சார்.
தமிழ்நாட்டில் பிரிஜ்பூஷன் சரண் சிங் மாதிரி காரியம் நடந்திருக்குதா? தமிழ்நாட்டில் பில்கிஸ் பானு மாதிரியான விஷயங்கள் நடந்திருக்குதா? தமிழ்நாட்டில் குல்தீப் சிங் செங்கால் இருக்கிறான் இல்லையா எம்எல்ஏ, அந்த மாதிரி சம்பவம் நடந்திருக்குதா? தமிழ்நாட்டில் அசிஃபா மாதிரி சம்பவம் நடந்திருக்குதா? இது எல்லாம் அங்கதான் நடந்திருக்கு. அப்போ அந்த மாதிரி இடத்துல இருக்கக்கூடியதை மறைத்து விட்டு இதெல்லாம் அங்கே நியாயப்படுத்தப்படுது. ஒரு ஒலிம்பிக் வீராங்கனைகளுக்கு என்ன கதி ஏற்பட்டது அப்படின்றத நம்ம பார்த்தோம். அவன் வந்து தமிழ்நாட்டை பற்றி பேச என்ன யோக்கியதை இருக்கு? நீங்க திமுகவை வசைப்பாடுவது என்ற பெயரில் தமிழ் சமூகத்தின் கௌரவத்துக்கு எதிராக, தமிழ்நாட்டுக்கு எதிராக பேசுறீங்க அப்படின்றதான் உண்மை. தமிழ் மக்களை கேவலப்படுத்துறீங்க அப்படின்றதான் உண்மை. அண்ணா யூனிவர்சிட்டியில நடக்குது, அங்க நடக்குதுன்னாக்கா யாரோ ஒரு பொறுக்கி, யாரோ ஒரு இதெல்லாம் சமூகம் வந்து மாறி வருகிறது, நீண்ட காலமா இருக்கிற விஷயம். இதுக்கு பல ஃபேக்டர்ஸ் வந்து பாத்திரமாற்றுது. இன்னைக்கு ஆண்ட்ராய்டு வந்துருச்சு, போர்னோகிராஃபி வந்துருச்சு, ஒரு சின்ன குழந்தைகளை எல்லாம் பாலியல் வன்புணர்வுக்கு ஆளாக்கக்கூடிய அளவுக்கான வக்கரமான சிந்தனைகளை இதெல்லாம் தூண்டுது. அப்ப இதெல்லாம் பேன் பண்ண இது யாரு? திமுக அரசு பேன் பண்ண முடியுமா? யார் செய்யணும்? ஒன்றிய அரசு. அது கருத்துரிமைன்னு சொல்லி அனுமதிச்சிருக்காங்களே. நீங்க மோடிக்கு எதிராக போட்டால் தான் கருத்துரிமையை வந்து பிளாக் பண்ணுவாங்க, குணால் கம்ராவை வந்து அடிப்பாங்க. போர்னோகிராஃபிக்கு வந்து முழு இது வந்து பெண்கள் பற்றி இந்தியாவிலேயே பெண்களுக்கு எதிரான ரேப் அதிகமாக நடக்கிற முதல் இடம் ராஜஸ்தான்.
2022 6668 ரேட். அடுத்த இடம் யூபி, அதுக்கு அடுத்த இடம் பீகார். தமிழ்நாடு 11வது இடத்துல என்னவோ இருக்குது. தமிழ்நாட்டில் 865, 6668 எங்கே இருக்குது, 865 எங்கே இருக்குது? இப்படி ஒரு டேட்டாவை வச்சுக்கிட்டு அண்ணாமலை பேசுறாரு. இவங்க எல்லாரும் அதை வாங்கி பேசுறாங்க அப்படின்னா இவருடைய யோக்கியதை என்ன?
நீங்க தான் இப்படின்னா அங்க அவங்க யாரு? உங்க சீக்ரெட் ஓனர்.
என்ன சொல்ல வர்றாரு? பிஜேபியும் திமுகவும் ரகசியமாக கூட்டு வைத்திருக்கிறார்கள். இதை தான் பல பேரும் வந்து பேசிட்டு இருக்கிறாங்க. அதை தான் இவர் சொல்றாரு இல்லையா? அப்படி சொல்றதுக்கு அதை அதை சரி, அதை ஒரு பாயிண்ட்னு எடுத்துக்குவோம். இவர் என்ன பண்ணியிருக்காரு? அப்ப யார் சொல்லலாம் அதைன்னு கேட்டா, திராவிட முன்னேற்ற கழகத்தை காட்டிலும் தீவிரமாக, திராவிட முன்னேற்ற கழகத்தை காட்டிலும் கூர்மையாக பிஜேபியை எதிர்த்து ஒருத்தர் ஃபைட் பண்றாருன்னு வச்சுக்கோங்க. அவர் வந்து திமுக ஃபைட் பண்ணல, நான் பாருங்க ஃபைட் பண்றேன் அப்படின்னு சொல்லலாம். இப்ப இன்னைக்கு திமுக ஒரு எல்லா இடத்துலையும் தமிழ்நாடு பூரா ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்துறாங்க. இது உண்மையிலேயே சொல்றேன், இந்தியாவிலேயே இது முன்மாதிரியானது. மன்ரேகா திட்டத்துல இவ்வளவு பணம் வந்து பாக்கி வச்சிருக்கீங்க, 4000 கோடின்னு நினைக்கிறேன், பாக்கி வச்சிருக்கிறீங்க அப்படின்னு திமுக தொண்டர்களை வச்சு இந்த ஆர்ப்பாட்டம் நடத்தல. அதனால் பாதிக்கப்பட்ட மக்கள் இருக்காங்க இல்லையா, ஏழை எளிய மக்கள், அதுல வேலை பார்க்குறவங்க, அவங்கள திரட்டி இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்துறாங்க. இதுக்கு பேர் தான் அரசியல். என்ன கேட்டா 60கள் 70களுக்கு பிறகு திமுக இப்பதான் ஃபுல் ஃபார்முக்கு வந்திருக்குது. சரியா? இப்போ மக்களை திரட்டி இந்த ஒன்றிய அரசுக்கு எதிராக போராடுறாங்க. இது வந்து ஒரு அதிகாரத்தில் இருக்கின்ற ஒரு அரசு செய்யுது. ஆனா நீங்க என்ன பண்றீங்க? இந்த போராட்டத்தை உங்களை நடத்த வேணாம்னு யாராவது சொன்னாங்களா? இந்தி திணிப்புக்கு எதிராக போராட்டம் நடத்த வேண்டாம் அப்படின்னு உங்களை யாராவது சொன்னாங்களா? தொகுதி மறுபங்கீடுக்கு எதிராக பொதுக்கூட்டம் நடத்த வேண்டாம் அப்படின்னு யாராவது சொன்னாங்களா? இல்லை நீங்க 3 மாசத்துக்கு ஒரு வாட்டி தான் வெளியே வரணும், அதுக்கு முன்னால வெளியே, அதுல பேசுறாரு பாருங்க, இன்னும் அவர் வெளியே வரல, வந்துட்டாருன்னா கதையே வேறன்றார் அவர். நீங்க சொன்ன பத்திரிகையாளர் யாரு இப்போ அவரை பிடிச்சி வச்சிருக்கிறாங்க? வர வேண்டியதானே, வந்து பேச வேண்டியதானே. அப்படி பிஜேபிக்கு எதிராக எந்த அரசியலையும் பேசாதவர், மோடின்ற பேரை சொன்னதே அடேங்கப்பா இவ்வளவு வீரரா இருக்காரு அப்படின்னு சொல்லி அவங்க தொண்டர்கள் அதுக்கே அவரே கைதிட்டிக்கிறாரு. என்ன அப்படிப்பட்ட ஒரு ஆளு இன்னொருத்தரை பார்த்து நீங்க பிஜேபியோட கூட்டாளி என்று சொல்வதற்கு எந்த அடிப்படையும் இல்லை. உண்மையை சொன்னால் இந்த vijay கட்சி என்பது பிஜேபி திராவிட இயக்கத்துக்கு எதிராக நகர்த்தும் காய்களில் ஒரு காய்.
ஒன்றியத்துல பாஜக ஆட்சியை ஒரு பாசிச ஆட்சின்னு அடிக்கடி அறைகூவல் விடுத்து விட்டு இங்க நீங்க பண்ற ஆட்சி மட்டும் என்னவா?
இடியை மிஸ்யூஸ் பண்றாங்க அப்படின்றத யாராவது மறுக்க முடியுதா?
சிபிஐயை மிஸ்யூஸ் பண்றாங்க, யாராவது மறுக்க முடியுதா? எலெக்ஷன் கமிஷனர் அப்பாயின்மெண்ட் ஃப்ராடு யாராவது மறுக்க முடியுதா? எலெக்ஷன் கமிஷனரை கையில் வைத்து கொண்டு மதவெறி பிரச்சாரம் பண்றாங்க, ஓட்டர்ல தில்லுமுள்ளு நடக்குது, யாராவது மறுக்க முடியுதா? எலக்ட்ரல் பாண்ட் அந்த முறை வந்து ஒரு ஊழல், அன்கான்ஸ்டிடியூஷனல், அதை வைத்து கொண்டு ஆட்சியை கவிழ்க்கிறார்கள், விலைக்கு வாங்குகிறார்கள், யாராவது மறுக்க முடியுதா? இல்லை. UAPL அநியாயமா உள்ள வச்சிருக்கிறாங்க, யாராவது மறுக்க முடியுதா? கவர்னரை கையில் வைத்துக் கொண்டு மாநில அரசுகளை முடக்குகிறார்கள், யாராவது மறுக்க முடியுதா? ஜிஎஸ்டியிலிருந்து அவங்க இந்த வரி பகிர்வு இருக்கு இல்லையா, அதுல மாநிலங்களை இலக்கு வைத்து எதிர்கட்சி மாநிலங்களை வந்து அவங்க திவாலாக்குறாங்க, நெருக்கடிக்குள்ளாக்குகிறார்கள், யாராவது மறுக்க முடியுதா? புதிய கல்விக் கொள்கையை திணிக்கிறார்கள், மறுக்க முடியுதா? இந்தி திணிப்பு மறுக்க முடியுதா? மன்ரேகா நிதி நிறுத்துகிறார்கள், மறுக்க முடியுதா? இன்னும் எவ்வளவு லிஸ்ட் நான் சொல்லணும்.
ரெண்டே ரெண்டு பேருக்கு நடுவுல தான் போட்டியே. ஒன்னு TVK, இன்னொன்னு dmk.
BJP அல்ல திமுக தான் முதல் எதிரின்னு பேசுறாங்க. இதான் சீமான் பேசுறாரு, இதான் vijay பேசுறாரு, இதான் எடப்பாடி பேசுறாரு, இதான் அமித்ஷாவும் பேசுறாரு. இப்ப இதுதான் வேறுபாடு. இந்திய நாட்டுக்கும் தமிழ்நாட்டுக்கும் யார் முதன்மையான அபாயம், பிஜேபியா அல்லது திமுகவா? இதை வந்து சொல்லணும். இப்ப பிஜேபிக்கு எதிராக இந்த 50 ஆண்டு மாநில சுயாட்சி பாரம்பரியத்துல இப்போ எதிர்கட்சி மாநில முதல்வர்கள் தென் மாநில முதல்வர்களை கூட்டி இந்த டீலிமிட்டேஷனுக்கு எதிராக ஒரு கூட்டம் கூட்டுறாரு, அல்லது புதிய கல்விக் கொள்கை, இந்தி திணிப்பு, அதற்கு எதிராக கேம்பெயின் பண்றாங்க. இப்போ மன்ரேகாக்கு எதிராக ஒரு போராட்டம் நடத்துறாங்க இல்லையா? இது வந்து பழைய மரபில் மாநில உரிமைகளை, ஜனநாயகத்தை காப்பாற்றுகின்ற ஒரு நிலையில இருந்து ஃபைட் பண்றாங்க. இந்த ஃபைட்டில் ஏற்கனவே காங்கிரசினுடைய வாரிசாக இன்றைக்கு வந்திருக்கிற ராகுல் காந்தி அவங்க பாட்டி பண்ணதெல்லாம் தப்பு, இதுதான் சரி, கல்வியை மாநில பட்டியலுக்கு மாற்றுவேன், நீட்டை திணிக்க முடியாது, இந்தியை திணிக்க கூடாது, மெரிட் என்று பேசுவது அயோக்கியத்தனம், இதெல்லாம் பேசுறாருல்ல. திராவிட இயக்கம் இத்தனை நாளா என்ன பேசி வந்ததோ அதை அவர் பேசுறதை வந்து பார்க்கிறோம். அப்போ பிஜேபிக்கு எதிரான ஒரு வலிமையான அணியாக இந்தியா கூட்டணி, திராவிட முன்னேற்ற கழகம் தலைமை தாங்குகின்ற இந்த கூட்டணி அதுதான் இருக்குது. இதை முதல் எதிரின்னு சொல்லக்கூடிய யாரா இருந்தாலும் அவங்க நேரடியாக பிஜேபியின் கையாட்கள். அவங்களுக்கு பேர் வேற வேற இருக்கலாம். அவங்க பேரு தமிழக வெற்றி கழகமா இருக்கலாம், எடப்பாடியா இருக்கலாம், சீமானா இருக்கலாம், இல்லை ஏதாவது ஒரு பத்திரிகையாளராக இருக்கலாம். அது எதுவாக இருந்தாலும் அவங்க பிஜேபியினுடைய முகவர்களாக வேலை பார்க்க.
அரண்செய் நண்பர்களுக்கு வணக்கம். அரண்செய் ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.